ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது நாங்கள் சிக்கன் 65 செய்ய போகிறோம். நாங்கள் சிக்கன் 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஆஃப் கேஜ் சிக்கன் எடுத்திருக்கோம். போன்லெஸ் சிக்கன் 65க்கு. இப்போது இதுக்கு மசாலா எப்படி போடலான்னு பார்க்கலாமா? இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, இப்போ கொஞ்சோண்டு கலர் பவுடர். இப்போ 65 பட்டர்ஃப்ளை மசாலா எடுத்துருக்கோங்க. இப்போது 65 பட்டர்ஃப்ளை மசாலா நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. இப்போது 10 நிமிஷம் இந்த மசாலா மட்டும் ஊறிட்டோங்க. அதுக்கப்புறம் தேவையான என்ன சேர்க்கணுமோ அதை சேர்த்துடலாங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தேவையான அளவு 2 டீஸ்பூன் கார்ன் மாவு சேர்த்துடலாங்க. கார்ன் மாவு 2 டீஸ்பூன். இப்போ அப்புறம் இப்போது லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். லெமன் ஜூஸ் கொஞ்சோண்டு சேர்த்துடலாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு 10 நிமிஷம் ஊறிட்டோங்க. அதுக்கப்புறம் நம்ம 65 போட்டுடலாம். அவ்வளோதாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 65க்கு கடாயை வச்சிடலாம். இப்போது தேவையான ஆயில் எண்ணெயை ஊற்றிடலாமா?
இப்போது நாங்கள் எண்ணெயை ஊற்றிருக்கிற எண்ணெய் வந்து கடலை எண்ணெய்ங்க. கடலை எண்ணெயில் செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டு. அதனால் நாங்கள் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வாங்க. இப்போது நம்ம இந்த 65ல கருப்பில் சேர்த்துடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கருப்பில் இப்போ நல்லா ஆயில் சூடாயிடுச்சு பாருங்கள், சூடாயிடுச்சு. இப்போ நம்ம 65 போட்டுடலாமா? அந்த 65 கூட இந்த கருப்புலையும் சேர்த்து பாயில் ஆயிடுச்சுன்னா நல்லா அந்த வாசனை டேஸ்ட்டு தரேங்க. இப்போது 65 திருப்பிடலாமா? இன்னும் போட்ட உடனே நம்ம அதை திருப்பக்கூடாது, ஏன்னா அப்படியே கடாயில் ஒட்டிக்கும். கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடலாங்க. அப்போ நல்லா உள்ளெல்லாம் ஃப்ரை ஆகும்.
Era Era
கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடலாங்க. அப்போ நல்லா உள்ளெல்லாம் ஃப்ரை ஆகும். गाड़ी रखी, गाना डायरेक्टर।
பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு 65. சாப்பிட்லாம் வாங்க. இதாங்க 65. நல்லா இருக்கா?